இதனை தட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் தாண்டி கோவில் ஒத்தவீர் அப்பு. மதுரை மாவட்டம் கருப்பா அந்த மாடு வந்துச்சு கேட்டுமே. மதுரை மாவட்ட கருப்பாயூரணி அய்யம்பாண்டி பாண்டிச்சாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கீழையூர் தனபாலன் சார்பாக முத்து கணேஷ் அருண் நினைவாக கீழையூர் முத்து காலை செல்வி சசிகுமார் அவரது காலை. அந்த காலையின் அழகிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி அய்யம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கீழையூருக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கருப்பாயூரணிக்கு பெருமை சேர்த்திடவா,
கீழையூருக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த வார்ப்பா,
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
சவுண்டு வைங்கனே ரெட் கலர் கேபிள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. நடந்து கொண்டிருக்கின்ற வீரர்களுக்கு தனி சிறப்பு உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான அலங்காநல்லூர் Jallikattu இல் கார் பரிசினை தட்டி சென்ற அன்பு சகோதரர் நம்பர் ஜீரோ ஒன்பது கார்த்திக் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முதலக்குள ஒன்றிய கவுன்சிலர் சரவிந்த சார்பாக ஆயிரத்தி ஒன்று, கல்புச்சாம்பட்டி சவந்து பேர் வசீகரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரர்
வரலாற்றை பதிக்க போவது கருப்பா யூரனியா? கவனமா இருக்குங்க, மாட்டை விட்டுருங்க. கவனமா இருக்குங்க.
நடந்து முடிந்த சுற்றில் கருப்பாயூரணி.
ஓகே.